Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.
திருவாரூரில் நகராட்சி நிர்வாகத்துறை பணிகளுக்கான தேர்வில் வழங்கப்பட்ட வினாத்தாள்களின் சீல் பிரிக்கப்பட்டிருப்பதாக தேர்வர்கள் குற்றம் சாட்டினர்.
Municipality administration and water supply management டிபார்ட்மெண்ட்டில் வந்து இன்றைக்கி வந்து ஜூனியர் அஸ் இன்ஜினியருக்குள்ள எக்ஸாம் நடந்துச்சு. காலையில் வந்து டிபார்ட்மெண்ட் பேப்பர், மதியம் வந்து general studies and Tamil eligibility exams இருக்குது. ஸோ மார்னிங் நடந்த எக்ஸாமில் எங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் கொண்டு வரப்போ ரெண்டு பேக்கெட் கவர் பண்ணியிருந்துச்சு, ஒரு பேக்கெட் ஓப்பனில் தான் கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த கொஸ்டின் பேப்பர் நாங்கள் அவங்கள்ட்ட கேட்டதுக்கு ரெண்டு கிளாஸ் ரூமுக்கு ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கணும் இந்த கொஸ்டின் பேப்பரை. ஸோ இங்கே பத்து கொஸ்டின், அங்கே பத்து கொஸ்டின்னு சொன்னாங்க. பட் அந்த question paper seal pack open பண்ணி மட்டும் வந்தது இல்லாமல் சீலும் ஓப்பன் பண்ணி இருந்துச்சு. அந்த சீல் கேட்டதுக்கு சீல் குவாலிட்டி அவ்வளோதான், அது வந்து டேமேஜ், பார்சல் டேமேஜில் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் ஆர்குமெண்ட்ஸ் ஒரு டென் டென் வரையுமே நாங்கள் ஆர்குமெண்ட்ஸ் போனோம். நாங்கள் கொஸ்டின் பேப்பர் வாங்க மாட்டோம்னா சூப்பரண்டை கூப்பிடுங்கன்னு சொன்னோம். ஸோ அப்புறம் லோக்கல் டவுன் போலீஸ் கூட வந்து உள்ளே வந்து வீடியோ ஃபுட்டேஜ் காலேஜில் உள்ளவங்க எடுத்தாங்க. பட் டவுன் போலீஸ் எடுக்கல. நாங்களாம் எக்ஸாம்ஸில் இருந்ததுனால மொபைல் ஃபோன்ஸ் எதுவுமே எங்கள்கிட்ட எந்த கெஜெட்ஸுமே இல்லை. ஸோ அதனால் நாங்கள் எதையும் ரெக்கார்ட் பண்ண முடியல. அவங்க ரெக்கார்ட் பண்ணிவிட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, எக்ஸாம்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் சி கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணி நீங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இஷ்டம் இருந்தால் எக்ஸாம் எழுதுங்க, இல்லைனா எக்ஸாம் எழுத விருப்பம் இல்லைன்னா கிளம்பி போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க சிம்பிளாக.
திருவாரூர் கிடாரங்கொண்டான் திருவிக அரசு கலைக்கல்லூரி முதல்வர் ராஜாராமனிடம் பேசிய போது எந்த முறைகேட்டுக்கும் வாய்ப்பு இல்லை என்றார். இருபத்தி நான்கு மணி நேர போலீஸ் பாதுகாப்புடன் சீல் வைக்கப்பட்ட அறையில்தான் வினாத்தாள் வைக்கப்பட்டு தேர்வுக்கு பத்து நிமிடம் முன்பாக காவல்துறை மற்றும் அண்ணா பல்கலைக்கழக தேர்வு கண்காணிப்பாளர்கள் முன்னிலையில் திறக்கப்பட்டதாகவும் எந்த முறைகேட்டுக்கும் சீல் பிரிக்கப்பட்டதற்கான வாய்ப்போ இல்லை என்றார்.
Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.